ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் இருக்காங்க இல்லையா, சொத்தை விற்று பணமாக கொடுக்குறதா சொல்லியிருப்பாங்க. அப்படின்னு பார்த்து அந்த சொத்தை வாங்குறதுக்காக ஒருத்தங்க வராங்க. அவங்க அந்த இடத்துல வந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரி வந்து ஆரம்பிக்க போகிறாங்க போல இருக்கு. ஸோ இது சம்மந்தமாக சொல்லி நம்ம ரகுராம் கிட்ட அந்த சொத்தை வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு வீதத்துக்கு மேலே நாங்கள் லாபம் தருவோம், அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுப்பா அப்படின்னதும் இதை கேட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து இங்கே பாருங்க, நீங்கள் அஞ்சுக்கு மேலே எங்களுக்கு லாபம் தந்தாலும் கண்டிப்பாக நான் அந்த இடத்த உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன், இதை நான் மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிறேன் அப்படின்னதும் என்ன சார், ப்ளீஸ் சார், கண்டிப்பாக எங்களுக்கு அந்த இடம் வேணும், அந்த இடம் ரொம்ப நல்ல இடம், நீங்கள் எவ்வளோ பணம் கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னது சார் நான் தான் உறுதியாக சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக அந்த இடத்தை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னதும் உடனே அந்த ஆட்களும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்து நம்ம பார்வதி வந்து டென்ஷன் ஆகுறாங்க. மாமா இங்கே பாருங்க மாமா, அதான் அவங்க அவ்வளோ தூரம் அவ்வளோ லாபம் இரு லாபத்தோட தாரன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால இவங்களுக்கே நம்ம நிலத்தை கொடுத்துடலாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம சிவா வந்து ஏய் அண்ணனே கொடுக்க மாட்டேன்னு மறுக்காரு, இடையில நீ எதுக்குடி தலையிடுற, நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா அப்படின்னதும் உடனே பார்வதி அமைதியாயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அவங்க கிளம்புறாங்க. உடனே அவங்க கிட்ட அந்த இடத்துல ஓடி போறாங்க பார்வதி. இங்க பாருங்க சார், இங்க பாருங்க, ஆமா எதுக்காக மாமா இந்த இடத்த உங்களுக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு தெரியலம்மா, ஆனா ஒண்ணு மட்டுமா, இங்க பாருங்க, இந்த இந்த சொத்தை நீங்க வச்சுக்கோங்க, இந்த பத்திரத்தை உங்களுக்கு தான் சொந்தம், முக்கியமா அந்த இடத்த மட்டும் எங்களுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதை விட பல மடங்கு சொத்து நாங்க உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னதும் இது கேட்ட பார்வதி பேராசைப்பட்டு உடனே வேகமா ஓடி வராங்க. அப்போ நம்ம ஜானகி கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணி அண்ணி அந்த இடத்துக்கு அவங்க ரெண்டு படி லாபம் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, இதை விட ஒரு லாபம் நமக்கு கிடைக்குமா, நீங்க சொன்னா கண்டிப்பா மாமா கேட்பாரு அண்ணி, அதனால அந்த இடத்த வந்தவங்களுக்கே கொடுக்க சொல்லிடுங்க அப்படின்னதும் சரி பார்வதி அப்படின்னுட்டு எங்க இன்னைக்கு வந்தாங்கல்ல அவங்களுக்கே அந்த இடத்த நாம கொடுத்துடலாமே அப்படின்னது ஜானகி. என்ன பேசிட்டு இருக்க நீ, அவங்க ஆரம்பிக்க போறது கெமிக்கல் ஃபேக்டரி, இதனால சுற்றுப்புற சூழல்ல வந்து எவ்வளவு பிரச்சனை இருக்கு தெரியுமா, இங்க பாரு, ஒரு நல்ல விஷயத்துக்கான விஷயத்துக்காக நாம அதை கொடுக்கலாம், இப்படி கெட்ட விஷயத்தால எவ்வளவு மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, அதை யாராச்சும் யோசிச்சிங்களா அப்படின்னும் போதும் ஆமால இதை பத்தி யாருமே யோசிக்கல, இங்க பாருங்க பெரியப்பா, உண்மையிலேயே நீங்க யோசிச்சு நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க அப்படின்னதும் ஆமா மாயா, இது எல்லாருக்கும் புரிஞ்சா சரிதான், நான் ஒரு நல்லவங்களுக்கு தான் விற்பேன், அதுவும் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் விற்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்னு போதும் மாமா நம்ம விற்க போறோம், நமக்கான லாபமா பணம் கிடைக்க போகுது, யாரு என்ன வச்சா நமக்கு என்ன அப்படின்னு போதும். இங்க பாரு பார்வதி, நாம மட்டும் நம்ம நல்லா இருந்தா போதும்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அது சுயநலம். மற்றவங்களும் நல்லா இருக்கணும். இங்க பாரு, அதில் பா அதால பாதிக்கப்பட போறது மற்றவங்க மட்டும் கிடையாது, நாமளும் தான். இங்க பாருங்க, நான் எடுத்த முடிவுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னுட்டு ரகுராம் உள்ள போனதும் பார்வதி வந்து டென்ஷன்ல இருக்காங்க. அக்கா, இதை மட்டும் விட்டா எவ்வளவு பணம் நமக்கு கிடைக்க தெரியுமா? இங்க பாருங்க, இவங்களுக்கு மட்டும் கொடுக்காம வேற யாருக்கும் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா நம்மளால பணத்தை பெறவே முடியாதுக்கா. அதுல அரைவாசி தான் நமக்கு கிடைக்கும்ங்கிற மாதிரி பத்மா வந்து பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இப்போதைக்கு நான் நல்ல நல்லவளா இந்த வீட்டுல இருக்கிற எல்லார் மனசுலயும் இடம் பிடிக்கணும். அப்போதான் இந்த மாயாவை நிரந்தரமா இந்த வீட்டை விட்டு என்னால விரட்டி அடிக்க முடியும். அது வரைக்கும் என்னால எதுவுமே பண்ண முடியாது பார்வதி, உனக்கே தெரியும்ல அப்படின்னு போதும். இப்போ என்னக்கா பண்றது? அண்ணன் பேச்சு மீறி நம்மளால இனி எதுவுமே பண்ண முடியாது. இனி அவர் எடுத்த முடிவுல எந்த மாற்றமும் இருக்க போறதில்ல. அதனால இனி நாம பேசியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால கிடைக்கிறத வச்சுக்கொள்வோம், அவ்வளவுதான்ங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்வதி நம்ம பத்மா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இல்ல விட மாட்டேன், அந்த சொத்தை கண்டிப்பா நான் அவங்களுக்கு தான் கொடுக்க வைப்பேங்கிற மாதிரி நம்ம பார்வதி வந்து ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா கோவில்ல வந்திருக்காங்க பார்வதி. அப்படின்னு பார்த்து நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும் வராங்க. உடனே பசுபதியும் புவனேஸ்வரியும் வந்து என்ன பார்வதி புதுசா சொத்தெல்லாம் விற்க போறீங்க போல இருக்கே அப்படின்னு போதும். ஆமா, அதுக்குள்ள உங்க காதுக்கு வந்துருச்சா? அதெல்லாம் இருக்கட்டும், என்ன அந்த கெமிக்கல் ஃபேக்டரிக்காரங்களுக்கு ரகுராம் வந்து அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராமே, ஒண்ணு தெரியுமா? அவங்களுக்கு கொடுத்தா எவ்வளவு லாபம் ஈட்டலாம் தெரியுமா? எவ்வளவு பணம் கிடைக்கும், இதனால உங்களுக்கு லாபம். அது ஏன் ரகுராமுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு போதும். அதாங்க எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், ஆனா எல்லாருமே மாமா பேச்சு தட்ட மாட்டேங்கிறாங்க. அதனால மாமா கண்டிப்பா வாங்க மாட்டாரு அப்படின்னதும், இங்க பாரு, ஆனா இந்த சொத்தை நீ விற்கலாம் அப்படின்னதும் என்ன சொல்றீங்க? இங்க பாரு, இப்போ அவங்களுக்கு கொடுக்கறதுலானே ரகுராமுக்கு பிரச்சனை. அவங்க மாதிரி வேறொரு ஆட்களை செட் பண்ணி அவங்க வாங்குற மாதிரி வாங்கி வந்து அந்த கெமிக்கல் ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போற அவங்களுக்கு கொடுக்க வச்சிரு அப்படின்னு போது என்ன சொல்றீங்க? இதனால எனக்கு பிரச்சனை வராதா? உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அவங்களுக்கு எப்படியோ அந்த சொத்து போயிடும், பணமும் உங்களுக்கு லாபத்துல வந்துடும் அப்படின்னதும் ஐடியா நல்லா இருக்குங்க, ஆனா அதுக்கு ஆட்கள் வேணுமே, கவலைப்படாத பார்வதி. இங்க பாரு, சொல்லப்போனா உனக்கும் அந்த ரகுராமுக்கும் ஆகாது, அதே மாதிரி எனக்கும் ரகுராமுக்கும் ஆகாது. நீ வேற லிங்கத்தோட சொந்தக்கார பொண்ணு, உனக்கு இந்த உதவி பண்ணலன்னா நான் என்ன ஆளு? அதனால கண்டிப்பா நான் இந்த உதவியை பண்றேன். இப்போ என்னோட ஆட்கள் கொஞ்சம் பேரை நான் அனுப்புறேன், கண்டிப்பா அவங்க வந்து அந்த சொத்தை வாங்கி ஏற்கனவே வந்தாங்கல்ல அந்த ஃபேக்டரியை ஆரம்பிக்க போறவங்க அவங்களுக்கு கொடுத்துருவாங்க, போதுமா அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்க இருக்கிற மாதிரி பார்வதி ரகுராமோட சொத்தை திருட்டுத்தனமா விற்க போறாங்க.
ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மாவை தான் காமிக்கிறாங்க. பத்மா வந்து நேராக யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே பார்வதி வந்து பத்மா கிட்டே விஷயத்த சொல்கிறாங்க. அக்கா, நான் இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கேன், இங்கே பாரு பார்வதி, இதனால நாம மாட்டிக்க மாட்டோமா அப்படின்னு பத்மா வந்து பயப்படுறாங்க. ஐயோ அக்கா, கண்டிப்பாக மாட்டிக்க மாட்டோம் அக்கா, லிங்கத்துக்காகத்தான் அவங்க இவ்வளோ பெரிய உதவி பண்ணுறாங்க, அதனால எப்படியோ மாமாவுக்கு தெரிய போகிறதில்ல, அவங்க தான் வச்சிருக்க போகிறாங்க அந்த சொத்தைன்னு, அதனால நமக்கும் நிறைய லாபம் கிடைக்கும் இல்லையா அப்படின்னதும் சரி நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதால நானும் சம்மதிக்கிறேங்கிற மாதிரி பத்மா அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையுமே மாயா வந்து கேட்டுடுறாங்க. என்ன இது, அத்தை வந்து பார்வதி சித்தி கூட சேர்ந்து இவ்வளோ கேவலமா ஒரு திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா திருட்டுத்தனமா இவங்க மாமாவை வச்சு முட்டாள், பெரியப்பாவை வச்சு முட்டாளாக்க போறாங்க, இது நடக்கவே கூடாது. அத்தை இப்படி பேசிக்கிறத பார்த்தா அப்போ அத்தை வந்து நல்லவங்க மாதிரி நடிக்கிறாங்களா, அப்படின்னா அவங்க என்ன மருமகளா ஏத்துக்க இல்லையாங்கிற மாதிரி மாயாவுக்கு சந்தேகம் வருது. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிருது.